Hi friends, welcome back to S M K சமையலறையில். சட்டுன்னு வீட்டில் எதுவுமே இல்லாதப்போ நான் ட்ரை பண்ண இந்த பருப்பு சோறு எப்படி செய் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கோயில் போயிட்டு அப்படியே வெளியே சாப்பிட்லான்னு நாங்கள் பிளான் பண்ணி வச்சதை மழை பிளான் சேஞ்ச் பண்ணி விட்டுருச்சுங்க. மழை நின்ன பிறகு போகலான்னு பார்த்தா ஒம்பது மணி மேலே ஆயிடுச்சு. சரி, வீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தா பத்து சின்ன வெங்காயம் மூணு தக்காளி தவிர எந்த காய்கறியும் இல்லை. ஸோ அப்போ தான் இந்த பருப்பு அரிசி வச்சு சுட சுட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அரிசி பருப்பு சாதம் செஞ்சு சாப்பிட்லான்னு ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நான் ரெண்டு பேருக்கு பண்ணுறதால ஒரு ஆழாக்கில் முக்கால் பங்கு அரிசி கால் பங்கு பருப்பை எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ இருந்த தக்காளி வெங்காயத்தை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு பூண்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ப்ராசஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கர் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஹீட்டான பிறகு சீரகம் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சீரகமும் மிளகும் பொரிச்ச பிறகு தட்டி வச்ச ரெண்டு பூண்டு போட்டு அது ப்ரௌனிஷாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆன பிறகு நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் பற்றியும் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் இப்போ உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைனாலும் நம்ம பெரிய வெங்காயம் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி தக்காளியை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி வேகிறதுக்காக நான் டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையே இதில் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டு இன்னும் ஆட் பண்ணோன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஸோ வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிட்டோன்னே இது ரொம்ப நல்லா ப்ரௌனிஷாக வேகணும் அப்படிலாம் இல்லைங்க. ஏன்னா எப்படியும் நம்ம நல்லா விசில் போட போகிறோம். ஸோ இது போட்டு ஒரு டூ மினிட்ஸ்லேயே டக்குன்னு, ஏன்னா எனக்கு டைமும் வேறு இல்லையா, அதனால டக்குன்னு நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், இதுக்கு சாம்பார் பொடி மட்டும் தான் நான் சேர்க்க போகிறேன். ஸோ நான் ஒரு ஆளாக்கு எடுத்ததால் ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் தனியாத்தூளும் இருந்துச்சு, ஸோ அதையும் போட்டுக்கலான்னு அதையும் சேர்த்துக்கிட்டேன். தூள் எல்லாம் சேர்த்த பிறகு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கலரட்டும். கலரிடும் போது ஒரு ஆளாக்கு எப்போவுமே நார்மல் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்யும் போது ரெண்டு ரெண்டு ஆளாக்கு தண்ணி போதும். நம்ம செய்ய போகிறது சாம்பார் சாதம்ன்றதால தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா வாட்டர் கன்சிஸ்டன்சியாக இருந்தால் தான் சாம்பார் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும், கரெக்டாக? அதனால் நான் எடுத்த ஒரு ஆளாக்கு படி மூன்று ஆளாக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இப்போ நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் கழுவி வச்சுக்கலாம். கழுவி சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது அகெயின் நம்ம ஆட் பண் நெய் ஆட் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். நெய்யும் அரிசி பருப்பையும் அரிசி பருப்பையும் ஒன்றா அதில் கொட்டி நல்லா கொதி வரட்டும். கொதி வரும்போது ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சாப்பாடு நல்லா குழஞ்ச மாதிரி வேணுன்றதுக்காக நம்ம விசில் வந்து ரெண்டு மூணு இல்லை மூணுக்கு மேலே கூட விட்டுக்கோங்க. மேக்ஸிமம் நாலு விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். இப்போ லிட்டை போட்டு நல்லா கொதிக்கும் போது க்ளோஸ் பண்ணிவிடுங்க. எப்போவுமே பர்ஃபெக்டாக சமையல் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்காக சமைச்சிட்டு இருக்கோம், ஃபேமிலிக்கு தானே சமைக்கிறோம். ஸோ மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, தப்பு கிடையாது. இந்த ஸ்டேஜில் வந்து விசில் போன பிறகு எடுத்து பார்த்தோன்னா சூப்பரான பருப்பு சாதம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நிறைய தண்ணி இருக்கும்னு நினச்சேன், பட் ஓகே கரெக்டாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த சூட்லேயே இன்னும் நல்லா கலரி விட்டோம்னா இன்னும் குழ குழன்னு வந்து கோவிலில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கன்சிஸ்டன்சியில் ஆகிடும். ஸோ நான் நல்லா கலரிட்டே இருந்தேன். இப்போ பருப்பு சாதத்தை பிளேட்டில் போட்டு அப்படியே நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எனக்கு நெய் சேர்த்து சாப்பிட்றது பிடிக்காது, இருந்தாலும் சாம்பார் சாதத்தில் மட்டும் சேர்த்துப்பேன். இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி அவசர அவசரமாக சமைச்சு சூப்பராக வந்த டிஷ்ஷஸை கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி டக்குன்னு செய்கிற டிஷ்ஷஸ் இருந்தால் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, bye bye.